தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டதற்கு அரசு ஊழியர்களும் பொதுமக்களும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டை பொறுப்பு நிதியமைச்சர் பியூஷ் கோயல் இன்று தாக்கல் செய்தார். அதில் தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு இரண்டு லட்சம் ரூபாயில் இருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
பட்ஜெட்டை பார்க்கும்போது வரவேற்கக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. விவசாயிகளுக்கான கடன் இது சலுகைகள், கால்நடை மற்றும் மீன் மீன்பிடி பிரிவுக்கான சலுகைகள், முதியோர் பென்ஷனை வந்து உயர்த்திருக்காங்க. அப்புறம் எய்ம்ஸ் மருத்துவமனையை இந்தியா முழுவதும் கொண்டு வர சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் வரவேற்கக்கூடியது. அதே மாதிரி இந்த பிஎஃப்ங்கிற வருமான வைப்பு தொகை இருக்குல்ல, அதை அதில் சில நிறைய சலுகைகள் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வரவேற்கக்கூடிய நிறைய அம்சங்கள் இருக்குது.
பட்ஜெட்டில் வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் வருமான வரி என்பது ஐந்து லட்சம் வரைக்கும் வருமான வரி விலக்க அறிவிச்சிருக்கிறாங்க. அது வரவேற்கக்கூடிய ஒரு அம்சம் என்றாலும் கூட இது அடுத்த ஆண்டிலிருந்து தான் அது அமலுக்கு வரும். கடந்த ஆண்டே நாங்கள் எதிர்பார்த்தோம், அதை அறிவிச்சிருந்தால் இந்த ஆண்டு எங்களுக்கு அது பயனை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.